வணக்கம் நண்பர்களே. இப்போ எங்கள் வீட்டில் நேற்றா ஒரு பலாப்பழம் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அது அறுக்கிறது தான் இப்போ பண்ண போகிறேன். ஆக்சுவலாக பார்த்தோம்னா பலாப்பழத்துக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது. என்னென்னு பார்த்தோம்னா முக்கனிகளில் ஒன்று மா, பலா, வாழை, இந்த முக்கனிகளில் பலாப்பழமும் ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பலாப்பழத்தை அறுக்கிறதுங்கிறதே வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு பரிசு பொருளை எப்படி நம்ம பிரிக்கிறப்போ ஒரு சந்தோஷம் வரும் பார்த்தீங்களா, அதை மாதிரி தான் அந்த பலாப்பழத்தை அறுக்கிறப்பையும் ஒரு சந்தோஷம் வரும். ஏன்னாட்டா பரிசு பொருளை ஒரு அந்த கிஃப்ட் பேக்கை வந்துட்டு அதை பிரிக்கிறப்ப உள்ளுக்குள்ளே என்ன பரிசு இருக்குமோ அப்படின்னு நமக்குள்ள ஒரு டவுட் இருக்கும். அதே போல் இந்த பலாப்பழமும் பார்த்திங்கன்னா அறுக்கிற வரைக்கும் வந்து உள்ளுக்குள்ளே இருக்க சோளை நல்லா விளைஞ்சி இருக்குமா, விளையாமல் இருக்குமா, அழுகி போயிருக்குமா அப்படின்ட்டு நமக்குள்ள ஒரு அந்த டவுட் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படிங்கிறப்ப அந்த மாதிரி நல்லா அறுத்து எடுத்து அதை பிரிக்கிறப்ப அதை பாருங்களேன், பிரிக்கிறப்ப பார்த்தா நல்லாவே பழுத்து இருக்குது. என்ன பரவாயில்ல. கிலோ வந்து 30 ரூபா அப்படின்ட்டு வாங்கினேன். கோயம்பேடில் தான் வாங்கினேன். நல்லாவே பழுத்திருக்கு, ஒரு சந்தோஷம்தான். இதுலேயும் பார்த்தோன்னா நம்ம அந்த சோலையை எடுக்கிறதே பார்த்தோம்னா அதே மாதிரி தான் அந்த கிஃப்ட் பேக்கில் வந்து நிறையா பேப்பர்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளேருந்து அந்த கிஃப்ட்டை எடுக்கிறப்ப தான் அந்த இது தெரியும். அதே மாதிரி சொலையை வந்து தேடி தேடி எடுக்கிறதுங்கிறதும் சிறப்பான ஒரு விஷயந்தான். இப்போ என்னோடய மனைவிட்ட வந்து ஒரு புதிர் கேள்வி கேட்க போகிறேன் இந்த பலாப்பழத்தை வச்சு. ஸோ இந்த பலாப்பழத்துக்கு வந்துட்டு பலாப்பழம்னு பேர் வச்சுருக்காங்க இல்லையா, அது எதனாலன்னு தெரியுமா?
பலாப்பழம் தெரியலையே.
பலாப்பழம் பழமாக இருக்கனால பலாப்பழம்னு சொல்கிறோம். இதுவே காயாக இருந்தால் பலாக்காயின்னு சொல்ல போகிறோம்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.